எல்லையற்ற மகிழ்ச்சியோடு நடைபெறக்கூடிய நம்முடைய எழுச்சி தமிழருடைய அறுபத்தி ரெண்டாவது ஆண்டு பிறந்த நாள் என்ற இந்த பெருமைக்குரிய பிறந்த நாள் விழாவிலே, ஒரு கொள்கை திருவிழாவிலே கலந்து கொண்டு இங்கே முன்னிலை ஏற்றிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளுடைய பொதுச் செயலாளர்கள், அன்பிற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய அருமை நண்பர்கள் சிந்தனை செல்வன் அவர்களே, ஆளூர் ஷானவாஸ் அவர்களே, எஸ் எஸ் பாலாஜி அவர்களே, பனையூர் பாபு அவர்களே, அருமை சகோதரர் வன்னி அரசு அவர்களே, திரைப்பட கலைஞரும் திரைப்படத்தில் கலைஞராக இருந்தாலும் அதற்காக தனக்கென ஒரு கொள்கை உண்டு என்பதை எப்போதும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நிலைநாட்டி கொண்டிருப்பவருமான அருமை சகோதரர் திரு ராஜ்கரன் அவர்களே, அதே போல பிரபலமான இசையமைப்பாளர்கள், எங்களால் எல்லா துறையிலும் இசையிலும் எங்கள் இசையோடு வாழ முடியும் என்று என்றைக்கு நிரூபித்து கொண்டிருக்கக்கூடிய இசை யாருக்கும் தனி உடைமை அல்ல, எல்லோருக்கும் பொது உடைமைதான். சமுதாயத்திற்கு யாரை வேண்டுமானாலும் நாங்கள் உயர்த்த முடியும் என்று ஒரு புதிய வடிவத்தை காணுகின்ற அருமை தேனிசை தென்றல் தேவா அவர்களே, தேவா அவருடைய அன்பு செல்வன் நம்முடைய அருமை சகோதரர் நம்முடைய அருமை தோழர் சிரவ ஸ்ரீகாந்த் தேவா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே ஒரு அற்புதமான ஒரு இணைப்பு என்று சொன்னால் அதுதான் பெருமைக்குரிய திரைப்பட இயக்குனர் என்ற தகுதியை தாண்டி ஒரு புரட்சி சிந்தனையாளர் மிகப்பெரிய அளவிற்கு என்ற பெருமையை பெற்றிருக்கக்கூடிய அருமை திருமதி லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள். அவர்களுடைய உரை, அவர்களுடைய பாராட்டு என்பது இருக்கிறத கருத்துரை சுருக்கமாக இருந்தாலும் சுருக்கென்று இருந்தது. அதுதான் மிக முக்கியமானது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. எதிரிலே நாஞ்சில் சம்பத் அவர்கள் உள்பட அடுத்து, ஏனென்றால் இவர்கள் வந்த பிற்பாடு மருத்துவம் பார்த்த பிற்பாடு தான் திருமா பிறக்கப் போகிறார் பனிரெண்டு மணிக்கு. அதுதான் மிக முக்கியமானது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நல்ல சூழல் இங்கே. அதுபோலவே பட்டிமன்ற பேச்சாளர் சொன்னாலும் என்றாலும் ஆழமான கருத்துக்களை ஆணித்தரமாக எடுத்து சொன்ன அருமை தோழியர் நீலவேணி முத்து அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கின்ற எண்ணற்ற எண்ணரும் சகோதரர்களே, விடுதலை சிறுத்தைகளே, சீரும் சிறுத்தைகளே, வேரும் விழுதும் பலமாக இருக்கிறது என்பதற்கு அடையாளமாக இருக்கக்கூடிய அருமை நண்பர் அவர்களே, அதே போல தொலைக்காட்சியிலே மட்டுமே பார்த்திருப்போம், இங்கேயும் வந்து வாழ்த்துகிறோம்னு சொல்லக்கூடிய அன்பு சகோதரர் அவர்களே, நண்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் அன்பான வணக்கம். வழமையானவன் வழமையான விழாவிலே வழக்கம் போல் வாழ்த்த வந்திருக்கிறேன், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. இது நம்முடைய குடும்பத்து விழா, அதுதான் மிக முக்கியமானது. எனவே நான் இதிலே வராவிட்டால் தான் செய்தியாகுமே தவிர வந்தால் அது செய்தியாக இருக்காது. அதுதான் மிக முக்கியம். ஏனென்றால் இப்போது திருமா அவர்களை பற்றி சிலருக்கு திடீர் காதல், அரசியல் காதல் வந்திருக்கிற காலகட்டம் இது. ஆனால் எங்களுடைய பாசம் குடும்ப பாசம், கொள்கை பாசம். இரத்த பாசத்தை விட கொள்கை பாசம் இருக்கிறத அது கெட்டியானது, பிரிக்கப்பட முடியாதது. அந்த கொள்கை உறவுகள் தான் இங்கே ஜாதி இல்லை, மதம் இல்லை, கொள்கை உண்டு, லட்சியம் உண்டு. அதற்காக எந்த விலையும் கொடுக்கக்கூடிய தெம்பும் திராணியும் இங்கே கூடியிருக்கிற அத்துணை பேருக்கும் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு அருமையான இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலே பெருமையும் மகிழ்ச்சி அடைகிறோம். மிகப்பெரிய அளவுக்கு சமூக மாற்றம், சமூக புரட்சி, அறிவு ஆசான் தந்தை பெரியார் அவர்களும் அதே போல புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள். அவர்களுடைய எந்த கொள்கைகளை எடுத்து சொன்னாலும், மேற்கோள்களை எடுத்து சொன்னாலும் அதற்கு கீழே பெரியார் என்று போட்டால் அம்பேத்கர் சொன்னதற்கு கீழே பெரியார் என்று போடலாம், பெரியார் சொன்னதற்கு கீழே அம்பேத்கர் என்று போடலாம். ஏனென்றால் கருத்தியலால் ஒன்றுபட்டவர்கள். அதுபோலத்தான் நாங்கள் இங்கே அந்த பணியை செய்து கொண்டிருப்பதிலே தான், அந்த பணியை சிறப்பாக செய்து கொள்வதற்குத்தான் உங்கள் வாழ்க்கை நீள வேண்டும். உங்களை வாழ்த்த வந்திருக்கிறோம், சம்பிரதாயத்துக்கு அல்ல, பெருமைக்காக அல்ல, விளம்பரத்துக்காக அல்ல, அரசியல் லாபத்துக்காக அல்ல. சில பேர் உங்களை பற்றி ரொம்ப கவலையோடு இருக்கிறார்கள் இப்போது. அவர்களை நன்றாக நினைத்து பார்க்க வேண்டும். என்றைக்கும் உங்களுடைய காவலர்களாக நாங்கள் இருக்கக்கூடியவர்கள், அதை நினைத்து பார்க்க வேண்டும். திராவிடம்தான் காப்பாற்றும், திராவிடம்தான் ஒன்றாக ஆக்கும், திராவிடம்தான் உயர்த்தும், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. இதை நன்றாக புரிந்திருக்கிறவர் எழுச்சி தமிழர் அவர்கள்.
இதில் யாருக்கும் சந்தேகம் வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த நேரத்தில் ஒன்றை சொல்ல வேண்டும். நீண்ட காலமாக இன்னமும் ஒரு அழகான ஒரு சிறப்பு என்னவென்று சொன்னால், இங்கே மற்ற சகோதரர்கள் பாராட்டியதை விட அருமை திரு இயக்குனர் லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார். ஜாதி இல்லை மதம் இல்லை என்று சொன்னார். ஆனால் அவர் மாறி இருக்கிறார். ஆனால் இன்றைக்கு இன்னமும் ஜாதி இருக்கிறதுன்னு சொல்கிற கூட்டம் ஜாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானே என்றார் புரட்சி கவிஞர். இருக்கிறார்கள். இருப்பது மட்டுமல்ல, அதை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்கிறார்கள். காப்பாற்ற வேண்டும் என்று சொல்வதை விட இன்றைக்கு அரசியல் சட்டத்தையே மாற்றியாக வேண்டும், மனு தர்மம் வந்தாக வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள். அந்த மனு தர்மம் வந்தால் என்ன ஆகும் என்பதைத்தான் தந்தை பெரியாரும் அம்பேத்கர் அன்றும் இன்றும் திருமா போன்றவர்களும் எங்களை போன்றவர்களும் இந்த பணியை இன்றைக்கு செய்வதற்கு அவசியமே. இதுதான் மிக முக்கியம். மனிதர்களுக்குள்ளே எதற்கு பேதம் என்று கேட்டார்கள். உண்மை. அந்த சமுதாயத்தை காணுவதற்காகத்தான் இன்றைக்கும் நாம் போராட வேண்டியிருக்கிறது. இன்னமும் ஆணவ கொலைகள், இன்னமும் ஜாதிக்காக சொந்த பெற்ற பிள்ளையை பாசத்தை தூக்கி எறிந்துவிட்டு கூலிப்படையை கொண்டு வந்து கொல்லுவதற்கு தயாராக இருக்கிற அந்த வெறித்தனம் இருக்கிறத, அந்த வெறித்தனம் ஜாதி தெருவு அல்லவா, ஜாதி ஆணவம் அல்லவா? மதத்தால் மிக முக்கியமாக சிறுபான்மை சமுதாயமா அவர்களை அலட்சியப்படுத்துங்கள், அவர்களை ஒதுக்குங்கள், அவர்களுக்கு குடியுரிமை கொடுக்காதீர்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மதத்தை காரணமாக காட்டியவர்கள் மதம் பிடித்து அலைகிறார்கள். யானைக்கு மதம் பிடித்தால் ஆபத்து, மனிதர்களுக்கு மதம் பிடித்தால் அதை விட ஆபத்து. அதைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிற போது இந்த ஜாதி வரி இதை எதிர்ப்பதற்கு ஒரு திருமா அல்ல, ஆயிரம் திருமாக்கள் உருவாக்கப்படுவார்கள், வருகிறார்கள் என்பதற்குத்தான் இந்த கூட்டம் அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த வாய்ப்பு. எனவே தான் இன்னமும் ஜாதி எதிர்த்து போராட வேண்டும். ஜாதியை நியாயப்படுத்துகிறார்கள். அண்மையிலே கூட அதற்கு ஒரு அமைப்பே இருக்கிறது. இப்படி நான் சொல்வதனாலே யாரும் அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். ஆர் எஸ் எஸ் தலைவர் அவர்கள் வெளிப்படையாகவே ஜாதி இருந்தாக வேண்டும், ஜாதி முறைதான் நமக்கு சிறப்பானது, மதம்தான் நம்மை உயர்த்துவது என்று தெளிவாக எடுத்து சொல்கிற நேரத்தில் அதற்கு எதிர்குரல் கொடுக்க ஒரு சிறுத்தை அல்ல, ஓராயிரம் சிறுத்தைகளும் புலிகளும் வேகமாக இன்றைக்கு வருவோம். அதற்கு எங்களை போன்றவர்கள் வாழ்ந்து காட்டுவோம் என்பதற்காக அடையாளம்தான். அத்தனை பேரையும் தனித்தனியே காட்ட வேண்டிய அவசியமில்லை, ஒரு திருமாவை காட்டினால் போதும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எழுச்சி தமிழராக திருமா அவர்கள் இங்கே இருக்கிறார்கள்.
அதைத்தான் எண்ணி பார்க்க வேண்டும். எனவே அவரை பாராட்டுவது எங்களை நாங்களே பாராட்டுவதைப் போல, அவரை வாழ்த்துவது எங்களை நாங்களே வாழ்த்திக் கொள்வது போல. ஏனென்றால் இந்த குடும்பம், அதுவும் அவருக்கும் எங்களுக்கும் இருக்கிற நெருக்கம் இருக்கிறதே, அது சாதாரண நெருக்கம் அல்ல. இளைய தலைமுறை புரிந்து கொள்ள வேண்டும். அவருக்கு கொள்கை பாலூட்டி தாலாட்டு, கொள்கை தாலாட்டு நடத்திய இடம் பெரியார் திடல் என்பதை யாரும் மறந்திருக்க முடியாது. நல்லோரும் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். எனவேதான் எங்களுக்குள்ளே இருப்பது கூட்டணி நட்பு அல்ல, இது உறவு. அதுதான் மிக முக்கியம். அந்த உறவு என்பது இருக்கிறதே, அது மிக முக்கியமான அடிப்படை. இரத்த உறவை விட நான் சொன்னதைப் போல கொள்கை உறவு. ஆகவேதான் திருமாவர்களே, இன்னும் நீங்கள் கண்ட களங்கள் ஏராளம், காண வேண்டிய களங்கள் இன்னும் அதிகமாக இருக்கின்றன. எனவே நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்வது இருக்கிறதே, அது திருமா என்ற ஒரு தனி மனிதருக்காக அல்ல. இந்த சமுதாயம் வாழ வேண்டும், இந்த சமுதாயம் விடுதலை பெற்றாக வேண்டும், இந்த சமுதாயம் எழுச்சி பெற வேண்டும். உலகத்திலேயே அம்மையார் அவர்கள் சொன்னார்கள், மிக தெளிவாக கருத்தை சொன்னார்கள். இன்றைக்கு உலகில் எங்காவது தீண்டாதவர்கள், நெருங்காதவர்கள், பார்க்கக்கூடாதவர்கள் என்று உலகத்தில் இருக்கிறதா என்று தெரியவில்லை. நீங்கள் நினைக்கலாம், என்னையா இதை பேசுகிறாரா என்று. நம்மவர்கள் ஆஸ்திரேலியாவுக்கு போகிறார்கள், அமெரிக்காவுக்கு போகிறார்கள். படித்தவர்கள் படிப்பு கொடுத்தார்கள், படிப்பை பொது உடைமையாக்கினார்கள், கல்வி நீரோடையாக வந்தது, சமூக நீதி வந்தது. இந்த சமூக நீதியினாலே அங்கெல்லாம் சென்றிருக்கிறார்கள். பெருமை சிந்தனை செல்வன் அவர்கள் சொன்னதைப் போல அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆனால் இவர்கள் போவதற்கு முன்னால் அங்கே ஒரு ஜாதி போயிருக்கிறது. அங்கே ஜாதி எதிர்த்து போராட வேண்டிய கட்டத்தில் இன்னும் இருக்கிறார்கள். அண்மையிலே வழக்குகள் போடப்பட்டிருக்கின்றன. இங்கிருந்து சென்றவர்கள் அங்கே ஜாதி பிறக்கவில்லை. ஆனால் இங்கிருந்து சென்றவர்கள் எதை ஏற்றுமதி செய்யக்கூடாதோ அதை ஏற்றுமதி செய்து அங்கே வழக்கு மன்றத்திலே ஜாதி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இது உலகளாவிய இயக்கமாக இன்றைக்கு ஜாதி ஒழிப்பு இயக்கம் மனித நேயத்தை, சுயமரியாதையை, சமத்துவத்தை உருவாக்க வேண்டும். சமத்துவம் வெறுப்பு அரசியல் அல்ல, சுயமரியாதை வெறுப்பு அரசியல் அல்ல. அனைவருக்கும் அனைத்தும் என்பதுதான் சமூக நீதி. நம்முடைய முதல்வர் அவர்கள் தந்தை பெரியார்களுடைய பிறந்த நாளை சமூக நீதி நாளாக கொண்டாடினார்கள். டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் புரட்சியாளர்களுடைய பிறந்த நாளை அவர்கள் சமத்துவ நாள் என்று அறிவித்தார்கள். அப்படி கொண்டாடும் நேரத்தை சமத்துவம், சமூக நீதி இவைகளெல்லாம் இருக்கிற காலகட்டத்தில் அதுக்கு என்ன விளக்கம் என்று சொல்கிற நேரத்தில்.